ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, நாளைய நாள் உனக்கு நல்ல நாளாக இருக்கும். நாளை மட்டுமல்ல, இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு நல்ல நாட்களாகத்தான் இருக்கும் தங்கமே. ஏனென்றால் நான் உன் வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். இனி உன் பிரச்சனைகள் எல்லாம் தூசாக நான் ஊதி தள்ளிவிடுவேன். தங்கமே, உனக்கு ஏற்படும் தடைகள் தடங்கள் இனி உன்னை நாடாது. உன்னை இதிலிருந்து காப்பேன். தங்கமே, இனி உன் வாழ்க்கையை நீ நினைத்தது போல சந்தோஷமாக நலமுடன் வாழப்போகிறாய். பிரச்சனைகள், கஷ்டங்கள், மனக்கவலைகள் இது எல்லாம் உன் வாராகி அம்மனை தாண்டி வராது. தங்கமே, நான் உன் கூட இருக்கிறேன் என்று இனி நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ செய்ய நினைக்கும் நல்ல விதமான செயல்கள் எல்லாம் நல்லதாக நல்லபடியாக நடக்கும் என்று நீ தொடங்கு. அனைத்தும் நல்லபடியாக நான் நிறைவேற்றி தருவேன். இன்று நன்றாக பேசியவர்கள் நாளை பேச விரும்ப இல்லை. இன்று பேசாதவர்கள் நாளை பேசுகிறார்கள். பேசாதவர்கள் கூட உன்னிடம் பேசுகிறார்கள். நீ எதிர்பார்க்க மாட்டாய் தங்கமே. எல்லாம் மாயை. வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுவது போல இப்படி நடக்கும். அதனால் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்கு வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படும். இதையெல்லாம் பெரியதாக நினைத்து வருத்தப்படாதே தங்கமே. எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி தருவதற்காகத்தான் உன்னை தேடி உன் வீடு தேடி வந்துவிட்டேன். உன் வாராகி அம்மனை நீ எத்தனை நாட்கள் எத்தனை நாட்கள் வழிபட்டிருக்கிறாய். என்னை எதிர்பார்த்து காத்திருந்தாய். என் வீட்டிற்கு வந்து பிரச்சனைகளை தீர்த்து, கடன் சுமைகளை தீர்த்து மன நிம்மதியை தாருங்கள் வாராகி தாயே என்று எத்தனை நாட்கள் நீ என்னிடம் கேட்டிருப்பாய். என் தங்க பிள்ளையே, ஏமாற்றக்கூடாது என்று இனி ஒரு நிமிடம் கூட தாமதிக்கக்கூடாது என்று உன்னை தேடி வந்துவிட்டேன்.
தங்கமே, இனி நீ தைரியமாக இருக்க வேண்டும். நான் உன் கூட இருக்கிறேன். எப்போதும் நல்லதாக நினை. அதே போல எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கையில் தடுமாறாதே. சில பேரை பேச்சை கேட்டு, சில பேர் பேச்சு வாழ்க்கைக்கு ஏற்றதாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். சில பேர் பேச்சு கேட்பதால் நன்றாக இருந்த உன்னிலை கூட பிரச்சனையும் தேவையில்லாத வம்புகளும் வரும். தங்கமே, யாருடைய அறிவுரையும் கேட்காதே. உனக்குள் நீயே ஒரு கேள்வியை கேள். சரியான பதில் உன்னிடமே நீ பெற்றுவிடலாம். அதன்படி நீ நடந்து கொள். உன் வாராகி அம்மன் காட்டும் பாதையில் நீ செல். உன்னை பற்றி தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாதது உன்னை பற்றி புறம் பேசினாலும் எதையும் காதில் வாங்காதே. அது அவர்களையே அவர்களுக்கே சேரும். உன் மனதை கஷ்டப்படுத்தி பார்ப்பதற்கே இருப்பார்கள். மனசாட்சி இருந்தால்தானே மனிதர்களுக்கு மனிதர்கள் வீண் பேச்சு புறம் பேசக்கூடாது என்று தெரியும். ஒருவர் மனதை புண்படுத்த மாட்டார்கள். இதையும் நீ கடந்து தான் வர வேண்டும். எதையும் கண்டு மனம் தளராதே. தங்கமே, பள்ளி பருவத்தில் ஒவ்வொரு அனுபவம், இப்போது ஒவ்வொரு அனுபவம், வயதான பருவத்தில் அது ஒரு அனுபவம். மனித வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும் தங்கமே. திறமைசாலிகள், புத்திசாலிகள் தைரியமாக இதையெல்லாம் தெரிந்து கொண்டு எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு பக்குவமாக வாழ்க்கையை வாழ்கிறார்கள். வாழ்க்கையில் நடக்கும் அனுபவங்களை கடந்து தான் வருகிறார்கள். புத்திசாலித்தனமாக அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறார்கள். தங்கமே, கடவுளை நம்பினால் போதும், உன்னை நான் பார்த்து கொள்வேன். சரியான பாதையும் நான் காட்டுவேன். சரியானதை உனக்கு புரிய வைப்பேன். திசை மாறி செல்ல விட மாட்டேன் உன்னை. உன் வாழ்வில் நல்ல மாற்றம் உண்டாகும் தங்கமே. அதை நான் ஏற்படுத்துவேன். வறுமை நிலை மாறும், கஷ்டம் தீரும், தடைகள் எல்லாம் விலகும், நல்லதே நடக்கும்.
நல்லவர்கள் நல்ல நட்பு உண்டாகும். கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையே உனக்கு அமையும். என்றும் நல்லதை மட்டும் நினை, நல்லதை பேசு தங்கமே. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?